Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு சூப்பரான earning அப்ளிகேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆப் நேம் வந்துட்டு Cashkumar. இந்த ஆப்பில் நம்ம earn பண்ணுறதுக்கு ஒரு 2 டைப் வந்துட்டு நமக்கு இன்கம் கிடைக்குது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆப்புக்கான லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அதை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. லிங்க்கை டச் பண்ணோன்னே உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ரிஜிஸ்டர் பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு வந்துட்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அகைன் அதே பாஸ்வேர்டு கீழே கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. இதுதான் என்னோட ரெஃபரல் கோடு. ஸோ இந்த கோடு இருந்தால் மட்டும் தான் உங்களால் ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ண முடியும். லாஸ்ட்டாக வந்துட்டு கேப்ச்சா வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க. சைடில் இருக்கிற இந்த நம்பர் அப்படியே பார்த்து என்டர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எரர் வந்துச்சு அப்படின்னாக்கா அகைன் இந்த பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே அப்படி டச் பண்ணாலே உங்களுக்கு வந்துட்டு கேப்ச்சா வந்துட்டு சேஞ்ச் ஆகும். ஸோ அதை வந்துட்டு என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க. அகைன் நீங்கள் இந்த ஆப்குள்ளே போகணும் அப்படின்னாக்கா சைன் இன் பண்ணிட்டு போங்க. ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் 2 பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் உள்ளே போயிடலாம். ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ண உடனே ஹோம் பேஜ் இது போல தான் இருக்கும். நமக்கு ஃப்ரீயாகவே 100 ருபீஸ் வந்துட்டு கொடுத்துருவாங்க. இந்த 100 ருபீஸை வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா நீங்கள் பிளான் பை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட்டை வித்ட்ரால் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ அதை வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா சைன்இன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்துட்டு டூ சைன்இன் அப்படின்னு இருக்கா, அதை வந்துட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா டெய்லி வந்துட்டு சைன்இன் கொடுத்துக்கோங்க. டெய்லி நீங்கள் வந்துட்டு சைன்இன் பண்ணுறது மூலமா 1 ரூபி கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு 5வது நாள் சைன்இன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 10 ரூபா கிடைக்கும். 30வது நாள் நீங்கள் வந்துட்டு டெய்லியும் கண்டினியூஸாக நீங்கள் வந்துட்டு சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா 30 ரூபா வந்துட்டு 30வது நாள் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு சைன்இன் அமௌண்ட். டெய்லி நீங்கள் சைன்இன் வந்துட்டு ஃபஸ்ட் வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்துட்டு இந்த ஆப்போட ரிவ்யூ தான் நம்ம வந்துட்டு பார்க்க போகிறோம். நான் இந்த ஆப் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ஆப்பில் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது கண்டிஷன். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். யாரையுமே வந்துட்டு கம்பல் நான் பண்ணலை. இந்த பிளான் போட்டால் இந்த அமௌண்ட் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் வந்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஆப்பில் மட்டும் இல்லை, எந்த ஆப்லையுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஆப்ஸ்லாம் வந்துட்டு பெரிய அமௌண்ட்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு மினிமம் இல்லை செகண்ட் அந்த மாதிரி பிளான்ஸ் போட்டிங்க அப்படின்னாக்கா ஓரளவு ப்ராஃபிட் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ நான் இந்த ஆப்லாம் வந்துட்டு பர்சனலாக இன்வெஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இந்த ஆப்பில் வந்துட்டு பிளான் டீட்டெயில் எல்லாமே நம்ம ஃபுல்லாக பார்த்துலாம். ப்ராடக்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துட்டு இதோட டீட்டெயில் வந்துட்டு நான் ஃபுல்லாக சொல்லிடுறேன். இப்போது அதர் சேனல்லாம் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு இவ்வளோ அமௌண்ட் வரும் இத்தனை டேஸ் கழிச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்பாதீங்க. நான் வந்துட்டு என்னோட வீடியோஸில் எல்லாமே ஓப்பனாகவே சொல்லிடுவேன். இந்த பிளான் போட்டால் இப்படி வரும் அப்படிங்கிறது நான் சொல்லிவிடுவேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னே ஒரு சில பேர் தெரியாது. நியூ யூஸ் இருக்குது. இப்போ நான் வந்துட்டு சொல்லிடுறேன். சேவிங்ஸ், டிவிடெண்ட்ஸ், ஃபினான்ஸ், பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சேவிங்ஸை வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். சேவிங்ஸில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட் வந்துட்டு நமக்கு எப்போதுமே வராது. அதை நம்ம எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா டிவிடெண்ட்ஸ் அண்ட் ஃபினான்ஸ்ல நமக்கு வந்துட்டு பிளான்ஸ் கொடுப்பாங்க. ஜஸ்ட் 1 டே இல்லை 5 டேஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் நமக்கு வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட் அண்ட் ப்ராஃபிட்டோட நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும். அதை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த சேவிங்ஸ் ஆப்ஷன் வந்துட்டு யூஸ் ஆகுது. ஓகேவா? இதே மாதிரி நிறைய ஆப்ஸ்லாம் வந்துட்டு இருக்குது. அதில் வந்துட்டு ஸ்டேபிள் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ அந்த ஸ்டேபிளில் போகிற அமௌண்ட் நமக்கு எப்போதுமே வராது. அது தெரியாமல் நிறைய மெம்பர்ஸ் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த ஃபஸ்ட்டு பிளானை மட்டும் அந்த 497 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு விட்டுடுறீங்க. நமக்கு இத்தனை நாள் கழிச்சு நமக்கு அமௌண்ட் வரும் அப்படின்ட்டு. ஸோ அந்த தப்பை யாரும் பண்ணாதீங்க. உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாக்கா என்னோட டெலிகிராம் சேனல் லிங்க் வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்துட்டு மெசேஜ் பண்ணிக்கலாம்.
சேவிங்ஸில் ஃபஸ்ட் பிளான் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா 497 ரூபா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா டெய்லி இன்கம் 179 ரூபா கொடுத்துருக்காங்க. டோட்டல் ரெவன்யூ எத்தனை நாள்னா 55 நாள் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பில் நீங்கள் எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ இந்த பிளானு அதுலேருந்து 56வது நாள் உங்களுக்கு வந்துட்டு இந்த அமௌண்ட் வந்துட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் வர அமௌண்ட் உங்களால் வித்ட்ராலும் பண்ண முடியாது, ஏன்னா ஆப் அதுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது தெரிஞ்சு தான் நம்ம வந்துட்டு இந்த பிளான் நம்ம பை பண்ணுறோம். ஓகேவா? இந்த பிளான் நம்ம பை பண்ணாதான் நெக்ஸ்ட்லாம் நம்ம வந்துட்டு ஆஃபர்ஸ் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு மட்டும்தான் இந்த சேவிங்ஸில் உள்ள பிளான் எல்லாமே யூஸ் ஆகுது. செகண்ட் பிளான் நம்ம பார்த்துடலாம். 1497 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா டெய்லி இன்கம் 554 ரூபா கொடுத்துருப்பாங்க. டோட்டல் ரெவன்யூ 56 நாள் கொடுத்துருக்காங்க. இன்வெஸ்ட் குவாலிட்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல 1000 சொல்லிட்டு, அது என்னன்னு ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேது. அது என்னன்னாக்கா இந்த பிளான் இத்தனை டைம் நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எப்படியும் நம்ம இந்த அமௌண்ட் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணால் நமக்கு வரவே வராது. ஆனால் அது வந்துட்டு அன்லிமிட்டட் மாதிரி வச்சிருக்காங்க பாருங்கள். 1000 டைம் வந்துட்டு இந்த பிளான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுவும் சேவிங்ஸில் மட்டும்தான். எப்படியெல்லாம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1000 டைம் நம்ம வந்துட்டு இந்த பிளானை வந்துட்டு நம்ம பை பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. வராத ஒரு பிளானுக்கு வந்துட்டு எவ்வளோ டைம் நம்ம பை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது தெரிஞ்சுக்கோங்க. தேர்ட் பிளான் ஃபோர்த் பிளான்லாம் வந்துட்டு அமௌண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த பிளான் எதுவுமே போகாதீங்க. இப்போ இந்த ஆப்பில் நான் வந்துட்டு செகண்ட் பிளான் நான் போட்டிருக்கேன். என்னோட ரிஸ்கில் நான் வந்துட்டு செகண்ட் பிளான் நான் போட்டிருக்கேன். ஓகேவா? டிவிடெண்ட்ஸில் வந்துட்டு நம்ம பிளான்ஸ் பார்த்துடலாம். இப்போ சேவிங்ஸில் நான் வந்துட்டு செகண்ட் பிளான் நான் போட்டிருக்கேன். டிவிடெண்ட்ஸ்லேயும் நான் வந்துட்டு செகண்ட் பிளான் போட்டிருக்கேன். அப்போ தான் எனக்கு ப்ராஃபிட் வரும். எல்லாருக்குமே அதே கான்செப்ட் தான். நம்ம சேவிங்ஸில் அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே விடக்கூடாது. சேவிங்ஸில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளான் போட்டிங்க அப்படின்னாக்கா நீங்கள் இதுலேயும் விஐபி 1 தான் போட மாதிரி இருக்கும். அதுலேயே உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். சைடில் வந்துட்டு விஐபி 1 அப்படின்னு போட்டிருக்கு. நீங்கள் 497 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு உடனே வந்துட்டு டிவென்சன்ஸ்லேயும் நீங்கள் வந்துட்டு இந்த 100 ருபீஸ் பிளான் வந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த 100 ருபீஸ் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு ஒரு 100 ரூபா ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 250 ரூபாங்கிறது நமக்கு வந்து ப்ராஃபிட் தான். ஓகேவா? ஸோ 100 ருபீஸ் கொடுத்து இந்த பிளான் நீங்கள் பை பண்ணீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு மறுநாளே வந்துட்டு உங்களுக்கு 250 ரூபா வந்துடும். நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். இதோட வேலிட்டியை பார்த்துக்கோங்க. மெயினான நீங்கள் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா அந்த டேஸை வந்துட்டு பார்க்கணும். 1 டே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி 1 டே கொடுக்கும்போது நம்ம மறுநாள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். அதே 3 டேஸ் 5 டேஸ் 7 டேஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் கொடுக்குறத நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய அமௌண்ட் கொடுத்து 7 டேஸ் அப்படிலாம் கொடுத்தாக்கா அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு 1000க்குள்ளே வந்துட்டு அமௌண்ட் கொடுத்து அதை வந்துட்டு நம்ம இத்தனை டேஸில் எடுத்துக்கலாம் அப்படின்னு கம்மியான டேஸ் கொடுத்துருந்தாங்க அப்படின்னாக்கா அதை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாக்கா என்னோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் எல்லா அப்டேட்டுமே என்னோட டெலிகிராம் சேனல் தான் கொடுப்பேன். என்னென்ன பிளான் பை பண்ணலாம், என்னென்ன பண்ணக்கூடாது, எல்லா டீட்டெயிலுமே நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலாக வந்துட்டு சொல்லுவேன். ஸோ அதுக்காக தான் உங்களை டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்க சொல்கிறேன். ஸோ டிவிடெண்ட்ஸில் நீங்கள் எந்த பிளான் போட்டுக்கோங்க. நான் செகண்ட் பிளான் போட்டதுனால இந்த ஒரு பிளான் நான் வந்துட்டு போட்டுக்கிட்டேன். விஐபி 2வில் வந்துட்டு 1497 ரூபா நான் போட்டுக்கிட்டேன். ஒன் டேவில் எனக்கு 3144 ரூபா கிடச்சிருச்சு. அப்போது நம்ம சேவிங்ஸில் போடுற அமௌண்ட் நமக்கு லாஸ் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம எனக்கு ப்ராஃபிட் தான் இந்த ரெண்டு பிளான் போட்டும் போதே. சேவிங்ஸ் வந்துட்டு 1497 ரூபா நான் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணேன். ப்ளஸ் வந்து டிவிடெண்ட்ஸ்லேயும் நான் வந்துட்டு ஒரு 1497 ரூபா ரெண்டு பிளானுக்கு சேர்த்து வந்துட்டு 2994 ரூபா வந்துட்டு வருது. நமக்கு ஆல்ரெடி வந்துட்டு ஃப்ரீயாக 100 ருபீஸ் கொடுக்குறாங்களா, அப்போ நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு 2894 ரூபா மட்டும்தான். 100 ருபீஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்க. ஸோ அதை மைனஸ் பண்ணிக்கலாம் நம்ம, ஓகேவா? இதே நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு அந்த 100 ருபீஸ் மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதோடய விட்டுடாதீங்க. இப்போ ஃபினான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதில் ஒரு பிளான் நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. இப்போ விஐபி 1ல் உள்ள மெம்பர்ஸை நான் வந்துட்டு சொல்கிறேன், கரெக்டாக வந்துட்டு நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், அப்போ தான் நீங்கள் ப்ராஃபிட் எடுக்கலாம், ஓகேவா? இந்த 3 பிளான் நீங்கள் விஐபி 1 மெம்பர்ஸ் வந்துட்டு இந்த 3 பிளான் போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ப்ராஃபிட் தான் இந்த ஆப்பில். இதில் வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு 500 ரூவா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா 7 டேஸ் கொடுத்துருக்காங்க. டெய்லி இன்கம் வந்துட்டு 100 ருபீஸ் கிடைக்கும். 7 நாளில் உங்களுக்கு 700 ரூபா வந்துடும். இதில் உங்களுக்கு ஒரு 200 ரூபா வந்துட்டு ப்ராஃபிட், ஓகேவா? ஸோ அந்த பிளான் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினான்ஸில் வேறு எந்த பிளானுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், அதுலேயும் வந்துட்டு பெரிய பெரிய அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. டேஸ் வந்துட்டு 55 நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் யாருமே யூஸ் பண்ணவே கூடாது. ஃபினான்ஸில் இந்த ஒரு பிளான் இப்போதைக்கு பை பண்ணிக்கோங்க. அகைன் ஆஃபர்ஸ் வரும்போது நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எக்ஸ்ட்ரா ப்ராஃபிட் வந்துட்டு வரும். அதுலேயும் வந்துட்டு நம்ம 500 இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு 800 ரூபா கிடைக்கும். இப்போ சேவிங்ஸில் போட்ட அமௌண்ட் நம்ம எடுத்துட்டோம். ஆல்ரெடி நமக்கு ஃப்ரீயாக ஒரு 100 ருபீஸ் ப்ளஸ் என்னோட சைட் போனஸ் வேறு உங்களுக்கு இருக்குது, ஓகேவா? அதுக்கு தான் என்னோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணி நீங்கள் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நீங்கள் சைட் போனஸை வாங்கிக்கலாம். 100 ருபீஸ் நான் உங்களுக்கு வந்துட்டு சைட் போனஸ் கொடுப்பேன். என்னோட லிங்க்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஃப்ரீயாகவே 200 ரூபா வந்துடுது. இப்போதைக்கு விஐபி 1 மெம்பர்ஸ் இந்த 3 பிளான் நீங்கள் பை பண்ணிக்கோங்க. நீங்கள் போட்ட அமௌண்ட் வந்துட்டு எடுத்துடலாம். விஐபி 1 மெம்பர்ஸ் வந்துட்டு என்னென்ன பிளான் போடுறீங்க அப்படின்னாக்கா சேவிங்ஸில் வந்துட்டு நீங்கள் 497 ப்ளஸ் டிவிடெண்ட்ஸில் வந்துட்டு அந்த 100 ருபீஸை விட்டுடுங்க. ஏன்னா ஃப்ரீயாக கொடுத்தது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபினான்ஸில் வந்துட்டு ஒரு 500 ரூபா. டோட்டலாக இந்த ரெண்டு பிளானுக்கான அமௌண்ட் வந்துட்டு 997 ரூபா மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த 3 பிளானையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம். டிவிடெண்ட்ஸில் உள்ள பிளானை மட்டும் நம்ம ஃப்ரீயாக கொடுத்தா அந்த 100 ருபீஸை வச்சு இந்த பிளான் நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பை பண்ண முடியாது. சேவிங்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த பிளான் நீங்கள் பை பண்ணிக்கலாம், ஓகேவா? இப்போ பிளான் டீட்டெயில் எல்லாமே பார்த்தாச்சு. அந்த பாண்ட்ஸ் இருக்குல்ல, இதில் வந்துட்டு எந்த ஒரு பிளான் இப்போதைக்கு போடவே போடாதீங்க. இதுலேயும் வந்துட்டு டேஸ் வந்துட்டு அதிகமாக கொடுத்துருக்காங்க, ஓகேவா? இப்போ இந்த ஆப் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். டெபாசிட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. 1000 ரூபா வந்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். டெபாசிட் சேனல் இருக்குது, ஏதாவது ஒன்று வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. பேமெண்ட் மெத்தட் எல்லாமே வந்துட்டு வரும். பேடிஎம், ஃபோன்பே எல்லாமே வந்து ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணால் அப்படின்னாக்கா டேரெக்டாக உள்ளே போயிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். பேமெண்ட் பண்ணிவிட்டு யூடிஆர் கோட் கம்பல்சரி நீங்கள் இந்த இடத்துல என்டர் பண்ணணும். அப்படி நீங்கள் என்டர் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு அமௌண்ட் வேலெட்டில் ஆட் ஆகும். நீங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு மிஸ்டேக் இதுதான். ரீசார்ஜ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறீங்க. அப்படி விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அமௌண்ட் வராது, உங்களோட அமௌண்ட் வந்துட்டு லாஸ் ஆகிரும். ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு யூடிஆர் கோட் போட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேலெட்டில் அமௌண்ட் வந்துட்டு ஆட் ஆகிடும். உடனே நீங்கள் ப்ராடக்ட்டில் போயிட்டு 497 ரூபா பிளான் வந்துட்டு இன்வெஸ்ட் கொடுத்து பிளானை வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி வந்துட்டு பிளான் பை பண்ணிவிட்டு அதே மாதிரி டிவன்ஸ்லேயும் வந்துட்டு 100 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளானே நீங்கள் வந்துட்டு பை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபினான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா. ஸோ இதில் வந்துட்டு இந்த 500 ரூபா பிளான், இந்த 3 பிளானே நீங்கள் பை பண்ணிக்கோங்க. விஐபி 1 மெம்பர்ஸ்க்கு சொல்கிறேன். அதே நீங்கள் விஐபி 2 மெம்பர்ஸாக இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த 1497 ரூபா பிளான் ப்ளஸ் வந்துட்டு டிவிடெண்ட்ஸ்லேயும் வந்துட்டு இந்த 1497 ரூபா பிளான் நீங்கள் வந்துட்டு ரெண்டு பிளான் மட்டும் பை பண்ணிக்கோங்க. அகைன் உங்களுக்கு ஃபினான்ஸில் உங்களுக்கு விஐபி 2க்கு வந்துட்டு ஆஃபர் கொடுப்பாங்க, அதை நீங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். விஐபி 1க்கும் அகைன் வந்துட்டு ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க.
அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? 100 ருபீஸ் மைனஸ் பண்ணிட்டு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அதை மறந்துடாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்கிட்ட சைட் போனஸ் வாங்கிக்கலாம். VIP 1 அப்படின்னாக்கா உங்களுக்கு 100 ருபீஸ் போனஸ் கிடைக்கும். VIP 2 மெம்பர்ஸாக இருந்தீங்க அப்படின்னாக்கா என்னோட சைட் போனஸ் 200 ரூபா கிடைக்கும். ஸோ இதை வந்துட்டு மறந்துடாமல் வாங்கிக்கோங்க டெலிகிராமில் ஜாயின் பண்ணி. நெக்ஸ்ட் இந்த ஆப்பில் எக்ஸ்ட்ரா இன்கம் எடுக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் ரெஃபர் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். டீம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்களோட லிங்க் இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களோட லிங்கை ஷேர் பண்ணும்போது உங்களோட லிங்க்லேருந்து அவங்க ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு பிளான் போட்டுட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் வந்துட்டு 31% கமிஷன் கிடைக்கும் லெவல் 1க்கு. லெவல் 2க்கு வந்துட்டு 2% கமிஷன், லெவல் 3க்கு வந்துட்டு 1% கமிஷன் கிடைக்குது. ஓகேவா? ஸோ இந்த ஆப்பில் நான் ஜாயின் பண்ணி ஜஸ்ட்டு 2 டேஸ் தான் ஆகுது. இனிமேல் தான் நானுமே இந்த ஆப்பில் ரெஃபரல் கொடுக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வித்ட்ரால் பண்ண ப்ரூஃப் வந்துட்டு இந்த இடத்துல நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு தனியான அமௌண்ட் வந்துட்டு கிடைக்கும். ப்ளஸ் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்துட்டு இந்த ஆப்பில் வித்ட்ரால் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா அந்த வித்ட்ரால் பண்ண ப்ரூஃப் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு உங்களுக்கு நார்மல் மெசேஜ்லேயே வந்துட்டு அந்த அமௌண்ட் வந்துட்டு ஷோ ஆகும்ல, அந்த மெசேஜ் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த இடத்துல அப்லோட் பண்ணிவிட்டு ஏதாவது ரிவ்யூ ஒன்று வந்துட்டு டைப் பண்ணி அதை வந்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு அமௌண்ட் வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதையுமே நீங்கள் வித்ட்ரால் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு யாருக்குமே தெரியாமல் இருக்குது. ஸோ மறந்துடாமல் அதையுமே யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வந்துட்டு இந்த ஆப்பில் எப்படி வித்ட்ரால் பண்ணுறது அப்படின்னாக்கா பேங்க் கார்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்துட்டு உங்களோட மொபைல் நம்பர் வந்துட்டு ஆல்ரெடி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பர் வந்துட்டு இடத்துல ஷோ ஆகும். உங்களோட நேம் என்டர் பண்ணிக்கோங்க. உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கரெக்டாக என்டர் பண்ணிக்கோங்க. IFSC கோடு வந்துட்டு என்டர் பண்ணிக்கோங்க. ஃபினான்சியல் பாஸ்வேர்டு அப்படின்னாக்கா வித்ட்ரால் பாஸ்வேர்டு. ஓகேவா? நீங்கள் லாகின் பண்ணும்போது என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதே பாஸ்வேர்டு கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இது வந்துட்டு ஓகேவா ஆகும். நெக்ஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு வர அமௌண்ட் வந்துட்டு நீங்கள் எங்கே செக் பண்ணணும் அப்படின்னாக்கா ஃபண்டு ரெக்கார்டு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வர அமௌண்ட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். My order இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா என்னென்ன பிளான்ஸ் வந்துட்டு இந்த ஆப்பில் பை பண்ணீங்களோ அது எல்லாமே இந்த இடத்துல ஷோ ஆகும். ஸோ அதை வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். மினிமம் வித்ட்ரால் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா 250 ரூபா கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே எவ்வளோ வந்துச்சுனாலும் நீங்கள் வித்ட்ரால் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒன் டைம் மட்டும் நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். வித்ட்ரால் டைம் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு 6 மணிலேருந்து வந்துட்டு 5 மணி வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம வித்ட்ரால் பண்ணிக்கலாம். 24 ஹவர்ஸில் நமக்கு அக்கௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். ஆல்ரெடி இந்த ஆப்பில் நான் ஒரு 2 டைம்ஸ் வந்துட்டு வித்ட்ரால் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட ப்ரூஃப் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நான் ஒரு 2 டைம்ஸ் வந்துட்டு வித்ட்ரால் பண்ணியிருக்கேன். அதோட ப்ரூஃப் வந்துட்டு பாருங்கள். எனக்கு அக்கௌண்ட் வந்துட்டு கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கம்மியான நாளே நம்ம ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும் ஓரளவுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க வந்துட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய அளவுக்கு நம்மளால் ப்ராஃபிட் எடுக்க முடியல அப்படின்னாலும் ஒரு ஓரளவுக்கு நம்ம இந்த ஆப்பில் வந்துட்டு ப்ராஃபிட் எடுக்கலாம். ஓகேவா? ஸோ கைஸ் மஸ்ட் நம்மளோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீட்டில் இருந்து ஈஸியாக ஆன் பண்ண நினைக்கிறேன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க.